இந்த உலகத்துல அஞ்சு சக்திகள் தான் இருக்கு. இந்த ஐந்து சக்திகள் அல்லால் வேறு ஒரு சக்தி கிடையாது. இந்த உடம்புல சமநிலையில இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் வராது, உடல்ல நோயே வராது. இந்த ஆற்றல் சமநிலையில இல்லைன்னா ஒன்று ஏறினாலோ இறங்கினாலோ பல பிரச்சனை வந்துருது. இந்த பஞ்சபூத ஆற்றல் சமநிலைப்படுத்தி வச்சுக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது தேகத்துல. அதே போல நாம் வசிக்கும் இடத்திலும் இந்த ஆற்றல் சமநிலையில் இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது, வந்த பிரச்சனை ஓடும். ஒரு சக்தி அதிகமானாலோ குறைந்தாலோ அதற்கு தகுந்த பிரச்சனைகளை நாம் வாழ்க்கையில் சந்தித்துக் கொண்டிருப்போம். அதிலிருந்து விடுபட இந்த ஐந்து சக்திகளையும் படைத்தது ஒரு சக்தி. அது கண்ணுக்கு தெரியாத காணாத சொரூபமாய் எங்கும் வியாபித்திருக்கும் ஒரு சக்தி. அந்த சக்தியை ஒவ்வொரு இறை செய்தியை சொல்ல வந்த தூதர்களும் ஒவ்வொன்றாக சொல்கிறார்கள். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த திருமூலர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றார். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த மூசா நபியும் அதே வழிமொழிகிறார். நாரே தக்குபி அல்லாஹ் அக்பர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அருள் பிரகாச வள்ளலார் அருள் பெரும் ஜோதி என்றார். கண்ணுக்கு தெரியாத காணாத சொரூபத்தை அருள் பிரகாச வள்ளலார் என்ன சொன்னாருங்க? அருள் பெரும் ஜோதி. ராஜ பரிவார பூஜை நடைபெறுகிறது. ராஜ பரிவாரங்கள் என்பது இந்த ராஜாவசம் யானைப்படை, குதிரைப்படை, காளைப்படை, காலாட்படை என எல்லாம் இருக்கும். வெண்கோல், செங்கொற்றம் இவையெல்லாம் சேர்ந்ததுதான் ராஜ பரிவாரங்கள். இந்த சித்தர்களுடைய வழிபாடு ஆயிரம் வருடங்களாக மறைந்து போனது. பதினெட்டு சித்தர்களுக்கு உலகத்திலேயே தனி பெரும் கோவிலை அமைத்து இந்த வழிபாட்டை கொண்டு வர வேண்டும், ஆண்டுக்கு ஒரு முறை என மிக பிரம்மாண்டமாக ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த ஊர்வலம் வரும்.
ராஜ பரிவாரங்கள் இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
என்னோட அனுபவத்துல முதல் முறையா நான் பாக்குறேன்.
அப்படியே மெய் சிலித்துட்டேன்.
பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன்.
இங்க வந்த ஒரு வெற்றி கிடைக்குங்கிறது நம்பிக்கை.
பதினெட்டு சித்தருக்கும் ஒரே இடத்துல
இது மாதிரி எங்கேயுமே நடத்தப்படல.
அப்படி ஊர்வலமாக வந்து இந்த இடத்துல இரவு கும்பங்களை ஸ்தாபித்து அடுத்த நாள் அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல யானை, குதிரை, காளை, வெண்கொற்றம், செங்கோல் அத்தனையும் சரணடைஞ்சு சித்தர்களை வணங்கணும்னா
எல்லாமே சக்சஸ்.
பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறும்.
ஆனந்த கண்ணீர்.
கனடாவிலிருந்து வருகிறேன். ஒரு அதிசயமா தான் இருந்தது.
பவரை உணர முடிஞ்சு
உணர்வு பூர்வமாகவும்
உடலை நான் மறந்துட்டேன். எங்களுக்கு ரொம்ப மனசு நிறைவா இருக்குது.
யாரெல்லாம் கால் பதித்தார்களோ அத்தனை பேருடைய பாப சாப தோஷ தடைகள் நீங்கும்.
பாபசாப தோஷ தடைகள் நீங்கி ராஜனை போல் வெற்றி வாழ்வு வாழ கலச பூஜையில் கலந்து கொள்ள விரும்புவோர் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது இரண்டு எட்டு நான்கு ஏழு.